கைஸ், நான் வினோத். ஸோ இந்த வீடியோவில் பார்ட் டூ தான் பற்றி பார்க்க போகிறோம். பார்ட் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா நெத்தியில் ஸ்மச் பண்ணுறதோட முடிச்சிருந்தோம். இப்போ அதோட கண்டினியூவாக தான் இந்த டூவில் இருக்க போகுது. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு முதல்ல நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்ட் டூ வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இப்போ இந்த பார்ட் டூவில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்ல வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இப்போ நெத்தியில வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளா அந்த இது வந்து எப்படி ஸ்மச் பண்ணணும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? இப்போ இந்த வீடியோவில் குறிப்பிட்ட ஒரு இதை மட்டும் தான் எடுத்துக்க போறோம். இப்போ இந்த மூக்குன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மூக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மூக்கை மட்டும் தனியாக ஸ்மச் பண்றது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் இந்த இடம் இந்த மாதிரி முக்கியமான இடத்தெல்லாம் நான் உங்களுக்கு தனியாக சொல்லி காமிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒரே அடியாக வந்து நம்ம ஸ்மச் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூக்கை ஸ்மச் பண்ணும்போது அதே மாதிரி தான் எப்போ எந்த ஒரு இதாக இருந்தாலும் இப்போ ஸ்டார்டிங் நீங்கள் வந்து சில பேர் மூக்கில் இருந்து நீங்கள் ஒர்க் ஆரம்பிச்சாலும் இல்லை நெத்தியில இருந்து ஆரம்பிச்சாலும் பென் டூல் போட்டு ஆரம்பிங்க, ஓகேங்களா? இப்போ இந்த மூக்கை வந்து நீங்கள் கட் பண்ணி ஒர்க் பண்ணுறீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன பண்ணுறேன், இந்த மூக்கு கரெக்டாக வந்து நான் பென் டூலை போட்டு அதை அவுட்லைன் ஃபுல்லாக வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அவுட்லைனை மட்டும் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கண்ட்ரோல் என்டர் கொடுத்துட்டு நம்ம உடனே வந்து ஸ்மச் பண்ண போறோம், ஓகேங்களா? இப்போ ஸ்மச் பண்ணும்போது இதுல நான் ஸ்டார்டிங் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன் பார்த்துக்கங்க. இப்போ ஸ்மச் பண்ணும்போது நான் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ்ஷை வந்து பெருசா வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த இந்த சைடு வந்து நம்ம ஸ்மச் பண்ணும்போது இப்படி இப்படி தான் ஸ்மச் பண்ணணும், ஓகேங்களா? மேலேயும் கீழே இறங்குன மாதிரி தான் வந்து நம்ம ஸ்மச் பண்ணணும். அதே மாதிரி இந்த சேஃப் வரும்போது நம்ம இப்படி வளைஞ்சு போற மாதிரி தான் ஸ்மச் பண்ணணும், ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரிலாம் ஸ்மச் பண்ணாதான் அந்த மூக்கோட ஷேப் வந்து அப்படியே இருக்கும். நம்ம இதுவே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கிட்ட வரும்போது இப்படி இப்படியும் இந்த இடத்துல வரும்போது இப்படி இப்படியும் பண்ணோம்னா அதோட ஷேப்பே வந்து பாத்தீங்கன்னா மாறிடும், ஓகேங்களா? இது எல்லாம் அந்த போன ஆல்ரெடி நம்ம ஸ்மச்சிங் வீடியோ நம்ம சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி மூக்கை வந்து பாத்தீங்கன்னா ஸ்மச் பண்ணும்போது பார்த்து கரெக்டாக அது பண்ணணுன்ட்டு. இப்ப ஸ்மச்சுக்கான ப்ரஷ் வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன பண்ணிக்கிறேன், ஃபர்ஸ்ட் முந்நூறு ப்ரஷ் எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? இந்த ப்ரஷ்ஷை எடுத்துட்டு இது இதுக்கான செட்டிங்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஸ்பேசிங்கை வந்து ஆஃப் பண்ணிடணும், ஓகேங்களா? மறக்காம எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ணும்போது ஸ்பேசிங் வந்து ஆஃப் பண்ணிருங்க. ஆஃப் பண்ணிட்டு இப்போ நான் என்ன பண்றேன், இதோட ஸ்ட்ரென்த் நாற்பது, ஓகேங்களா? நாற்பது நாற்பத்தொன்னு இந்த ரேஞ்சில் இருக்கு. ஸ்டார்டிங் நீங்க ஒர்க் பண்ணும்போது அதுவும் சாஃப்ட் ப்ரஷ்ல ஒர்க் பண்றீங்கன்னா ஒரு நாற்பது வச்சு ஒர்க் பண்ணுங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து இதே ஒர்க்கை இப்ப நான் இப்ப வச்சிருக்கிற ஒர்க்கே வந்து பாத்தீங்கன்னா அவரும் எடுத்து அதை பண்ணி என்கிட்ட வந்து அனுப்புனாரு, ஒரு நல்லா இருக்கான்னு பாருங்கன்னு. ஸ்மச்சிங் வரைக்குமே வந்து குறிப்பிட்ட வரைக்கும் அது நல்லாவே வந்து அந்த அவுட்புட் வந்து கொடுத்துருந்தாரு. கொஞ்சம் சைனிங்கு கொஞ்சம் டீட்டெயில் மட்டும் காமிக்கணும், மற்றபடி எல்லாம் ஓகே தான். நீங்களும் அந்த மாதிரி ஒர்க் பண்ணி எனக்கு அனுப்புங்க, நான் அதுல என்ன மிஸ்டேக்ன்றதை சொல்லுவேன். இப்போ வந்து உங்களுக்கும் அதை வந்து வீடியோ பார்த்துக்கிட்டே பண்ணும்போது அது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும், சரிங்களா? கொஞ்சம் புதுசா ட்ரை பண்ண மாதிரி இருக்கும், கொஞ்சம் உங்களுக்கு அதே மாதிரியே ஒரு அவுட்புட் கிடைச்சிருக்கான்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு வரும். இப்போ நான் என்ன பண்றேன், இந்த இடத்துல வந்து ஸ்மச் பண்றேன், நல்லா பார்த்துட்டு ஜூம் பண்ணி பண்றேன். இப்போ நான் இங்க ஸ்மச் பண்ணும்போது ஒரு தடவை நான் பேர்ல அழிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் நான் என்ன பண்றேன், அப்படியே ஸ்மச் பண்ணிட்டு தான் எடுப்பேன். பொறுமையா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு நேரா வந்து ஸ்மச் பண்ணணும். எந்த அளவுக்கு நீங்க ஸ்மச்சிங் வந்து பொறுமையா பண்றீங்களோ அப்பதான் சைனிங் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொடுக்குற அவுட்புட் வரமாட்டேங்குது ப்ரோ, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைனிங்கா வருது எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்றீங்கன்னா எல்லாத்தோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தான் இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூவா ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கும் அதே மாதிரி ஸ்மூத்தா சைனிங்கா கிடைக்கும். இப்ப இந்த இடத்த மேல பாருங்களேன், சும்மா ஒரு ரெண்டு கிறுக்கு தான் கிறுக்கினேன், ஆனா வந்து நமக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த இடம் வந்து ஒரு சைனிங் கிடைச்சிருச்சு. அப்ப நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம எப்படி ஸ்மச் பண்ணணும், ப்ரெஷரை எந்த அளவுக்கு அழுத்தணும், எந்த அளவுக்கு ஸ்மூத்தா ஸ்மச் பண்ணணும், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கண்ட்ரோலா ஒரு ஒரு இதா தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் நம்ம எடுத்ததும் அடுத்த விஷயத்துக்கு அடுத்த இடத்துக்கு நம்ம ஸ்மச் பண்ணும்போது கரெக்டா அந்த ஒரு இது இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவீங்கன்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரியே பொறுமையா வந்து ஸ்மச் பண்ணிக்கிறேன். ஒரு இடத்த ஸ்மச் ஃபுல்லா பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா கையை எடுத்துடணும். உடனே அடுத்த இடத்துக்கு வந்து தான் இந்த கலர்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கலரெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒன்னோட ஒன்னா மிக்ஸ் பண்ணணும். அந்த கலரை மட்டும் தனியா ஒன்னோட ஒன்னா மிக்ஸ் பண்ணி அப்படியே பண்ணணும், அந்த ஷேப் மட்டும் தனியா இருக்கிறதுக்காக, ஓகேங்களா? இப்ப நம்ம அந்த இடத்துல ஒரு கலர் இருக்கு, இதே கலரை இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு கலர் இருக்கு, கொஞ்சம் டார்க்கா இருக்கு, ஓகேங்களா? இந்த டார்க்கா இருக்கிற கலர், இந்த டார்க்கா இருக்கிற கலரையும் இந்த ஒயிட்டா இருக்கிற கலரையும் தனித்தனி, இதை நம்ம தனியா ஸ்மச் பண்ணணும், இதை தனியா ஸ்மச் பண்ணணும். இப்ப இது ரெண்டுத்தையும் நீங்க என்ன பண்றீங்க, இப்ப இந்த கலரையும் இந்த கலரையும் நீங்க ஒன்னா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது ஒன்னா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்ப அந்த கலரோட அந்த சைடா வர ஷேப்பே வந்து உங்களுக்கு இல்லாம போயிடும், ஒரு ஷேடோ இல்லாம போயிடும். அந்த மூக்கோட அந்த மேல் மடிப்பு மடிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு அந்த ஷேப்பே இல்லாம போயிடும், சப்பையா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அந்த மாதிரி சைனிங்கான ப்ரஷ்ல வந்து இப்ப இந்த சைடு நான் இருக்கிற சைஸை அப்படியே பண்ணிக்கிறேன். இப்ப பண்ணிட்டேன், ஓகேங்களா? இப்ப எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்க, பழைய இதுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் நம்ம பாருங்க, நம்ம சைனிங்கா ஸ்மச் பண்ணிருக்கோம். இப்ப நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னா கீழே இருக்கிற இடத்துக்கு போக போறேன், ஓகேங்களா? அதுக்கு நான் என்ன பண்றேன், கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்ல போயிடும், பேக் வந்துடும். இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா ஹார்டான பிரஷ் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஹார்டான பிரஷ் எடுத்துட்டு ஸ்பேஸிங் ஆஃப் பண்ணிட்டு அதே மாதிரி ஸ்ட்ரென்த் நாற்பதுல வச்சுட்டு கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இடம்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இடம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கிட்ட, இந்த இடம், இந்த இடம், இங்க இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இந்த ஒரு சில விஷயத்தெல்லாம் நீங்க மைண்டூட்டா பண்ணாதான் அவுட்புட் நல்லா வரும். இது அப்படியே ஏனாதானா வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணும் போதே அது கூடயே சேர்த்து நம்ம ஸ்மச் பண்ணி விட்டோமா ஒரு ஃபீலும் வராது உங்களுக்கு. கட் பண்ணி பண்ணுங்க. எந்த இப்ப மூக்கா இருக்கட்டும், கண்ணா இருக்கட்டும், அந்த வாய் உதடா இருக்கட்டும், எல்லாமே வந்து பென் டூல போட்டு கட் பண்ணி பண்ணுங்க. அப்பதான் ஷேப் எடுக்க முடியும். இப்ப நான் என்ன பண்றேன், இந்த கலர் இருக்கு பாத்தீங்களா, இப்ப இந்த கலர் எல்லாமே வர்ற கலர் எல்லாமே நான் என்ன பண்றேன், இது கூட ஃபர்ஸ்ட் இந்த முனையை மட்டும் இது கூட வந்து நான் என்ன பண்றேன், இப்படி இப்படி ஸ்மச் பண்ணி விடுறேன். ஓகேங்களா? இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா இதோட கலரை மட்டும் இங்க மொத்தமா இப்படி ஸ்மச் பண்ணி விட்டுட்டு, அதே மாதிரி இங்க இருக்கிற கலரையும் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா இப்படி ஸ்மச் பண்ணி விட்டுக்குவோம். அதே மாதிரி தனியா இங்க ஒரு அவுட்லைன். இது எதுக்காக நான் போடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பாத்தீங்கன்னா இப்ப இந்த இடம் நீங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்ப இங்க ஒரு கலர் வருதுங்களா, இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சேஃப் வருது, இங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஷேடா வருது, இங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஷேடா வருது. அப்ப இங்க நடுவுல இருக்கிற இடம் நமக்கு என்ன ஆகுது, அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு டார்க்காவே இருக்கு. அப்ப நமக்கு இங்கேயும் இங்கேயும் மட்டும்தான் நமக்கு கலர் வரப்போகுது. இது வந்து எல்லாருக்குமே நார்மலா சிரிச்சாவே அந்த மாதிரி அந்த சுருக்கம் வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கிறதுனால அது கீழே மட்டும்தான் ஷேடா அடிக்குமே தவிர மேலேயும் ஷேடா அடிக்குமே தவிர நடுவுல அடிக்காது. அந்த இடம் அப்படி இருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி இல்லாம ஃபுல்லா ஒரு கேப்பாவும் இருக்கும். அந்த இடத்த கூட நம்ம கரெக்டா போடணும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்ப அதே மாதிரி கீழே இருக்கு பாத்தீங்களா, கீழே இருக்கிற அந்த பிளாக் எல்லாம் அதே மாதிரியே ஒன்னா வந்து உள்ள தள்ளி விட போறோம். ஓகேங்களா? இப்ப டீசெலக்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு அந்த மூக்கோட எஃபெக்ட் மட்டும் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். இப்ப நம்ம இது நார்மலா இருந்தது, இப்ப இதை வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஸ்மச் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? ஒரு சாஃப்ட் பிரஷையும் ஹார்டு ஹார்டான பிரஷையும் வச்சு இந்த அளவுக்கு நம்ம பண்ணிருக்கோமா, அப்ப உங்களாலையும் வந்து பாத்தீங்கன்னா பொறுமையா அந்த ஒர்க்கை நீங்க பண்ணும்போது அதோட அவுட்புட் நல்லாவே நீங்க எடுக்கலாம். இப்ப நான் என்ன பண்றேன், அப்படியே பென் டூல எடுத்துக்கிட்டே வந்துட்டு இந்த மூக்கை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ரெண்டு சுருக்கத்துக்கு வரணும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகணும். இப்ப திடீர்னு மூக்கை பண்ணிட்டே இருந்து கண்ணுக்கு போகக்கூடாது, கண்ணை பண்ணிட்டே இருந்து காதுக்கு வரக்கூடாது, இப்படி வரக்கூடாது. ஏன்னா இப்ப கண்ணுன்றதை வந்து கடைசியா தான், அதுதான் வந்து ஒரு பேஸுக்கே ஒரு ஒரு உருவத்தை ஃபுல்லாவே ஒரு இதை கொண்டு வர்றதே ஒரு உருவமே அதுலதான் இருக்கு நமக்கு. அந்த கண்ணை எந்த அளவுக்கு நம்ம பண்றோமோ அப்பதான் நம்ம அவுட்புட் நல்லா பண்ணிருக்கோமான்ற ஒரு அர்த்தமே. கண்ணை வந்து கடைசி ஃபைனலா பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மூக்கை பண்ணதுக்கு அப்புறம் சைட்ல ரெண்டு அந்த சுருக்கத்தையும், இப்ப இந்த சுருக்கம் பண்ணும்போது பாருங்களேன், இந்த லேயர் ஆஃப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இந்த சுருக்கத்தோட அந்த ஷேப் வந்து எப்படி இறங்குது, எந்த கீழே இறங்குதா மேல இறங்குதான்றதை கரெக்டா அதுல தெரியும். அதுக்கு ஏத்த மாதிரி நான் என்ன பண்ணுகிறேன், அந்த ஷேப்புக்கு ஏத்த மாதிரி நான் பென் டூல போட்டு கட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? கட் பண்ணிட்டு இப்ப வந்து நான் இந்த லேயர் ஆன் பண்ணிக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு இது உள்ள மட்டும் தான் வந்து எனக்கு அந்த ஷேப் வேணும்.
இப்போ இந்த இடத்துக்கு வரைக்கும் தான் மட்டும் எனக்கு அந்த ஷேப் வேணும். இந்த இடம்லாம் நான் என்ன பண்ண போறேன், அப்படியே மொத்தமா ஸ்மச் பண்ணி விட போறேன். ஓகேங்களா? அதுக்கு நான் என்ன பண்றேன்னா, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நான் அந்த வீடியோல சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் இந்த பேர்ன் டூல் இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த டூல் எடுத்துட்டு உங்களுக்கு வேணும்னா ஒரு சில இமேஜுக்கு அந்த சுருக்கத்துல வந்து கொஞ்சம் டார்க்கா இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. இல்லாத பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமா லைட்டா வந்து சுருக்கத்துக்காக இந்த ஒரு கலரை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், கொஞ்சமா வந்து இப்படி அப்ளை பண்ணி விட்டுட்டு இப்போ நான் அதே மாதிரி என்ன பண்றேன், அந்த அப்ளை பண்ண ஷேடாவை மட்டும் நான் என்ன பண்ணிக்கிறேன், தனியா வந்து ஒரு ஸ்மச் பண்ணிக்கிறேன். இந்த இதை வந்து நான் எதுல பண்றேன்னு பாத்தீங்கன்னா சாஃப்டான ப்ரஷ்ல பண்ணல, ஹார்டான ப்ரஷ்ல பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சேஃப் காமிக்கும் போதெல்லாம் வந்து ஹார்டான ப்ரஷ்ல பண்ணுங்க. மற்றபடி தனியா வேற எதனா ஒண்ணு பண்ணும்போது மட்டும்தான் சாஃப்டான ப்ரஷ்ல ஸ்மச் பண்ணணும். இப்போ நான் இந்த மாதிரி சேஃப் காமிச்சதுக்கு அப்புறம் கண்ட்ரோல் ஷிஃப்டை கொடுத்து கீழே இருக்கிற அந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்தெல்லாம் ஸ்மச் பண்ணி உள்ள தள்ளிக்கிறேன். இப்ப கண்ட்ரோல் ஷிஃப்டை கொடுத்துட்டு பிரஷ் டூல்ல போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா சாஃப்டான பிரஷ் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? சாஃப்டான பிரஷ்ஷை எடுத்துட்டு இதுக்கான ஸ்ட்ரென்த்தை வந்து நாற்பதுலேயே இருக்கட்டும் வச்சுக்கோங்க. ரெண்டு எப்பயுமே நம்ம பண்ற ஸ்மச்சிங் வந்து ரெண்டு டைமு. உங்களுக்கு நீங்க டூ டைம்லயும் பண்ணலாம், த்ரீ டைம்ஸ்லயும் பண்ணலாம், உங்க விருப்பம். ஆனா அவுட்புட்டு அந்த ஸ்மச்சிங்ன்றது ஃபினிஷிங்கா வரணும். அது எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு நீங்க எத்தனை தடவை வேணாலும் ஸ்மச் பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ வந்து நான் என்ன பண்றேன், இந்த இடத்த வந்து ஸ்மச் பண்ணும்போது கொஞ்சம் பிரஷ்ஷை இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கணும். இதே இடத்துல எல்லா இடத்துலயும் ஒரே சைஸ் வச்சு பண்ணீங்கன்னா நல்லா இருக்காது. கன்னத்துல கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசா பிரஷ்ஷை வச்சுட்டு பொறுமையா ஸ்மச் பண்ணணும். ஸ்மச் பண்ணும்போது அந்த சேஃப் எப்படியெல்லாம் போகுதோ அது கூடயே தான் நம்ம ஸ்மச் பண்ணணும். சேஃப் ஒரு மாதிரி நம்ம ஒரு மாதிரி ஸ்மச் பண்ணோம்னா ஸ்மச் பண்ண ஃபீலே வராது, முகம் மாறிடும். ஓகேங்களா? இப்ப நான் என்ன பண்றேன், இந்த அளவுக்கு ஸ்மச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உடனே இதோட ஸ்ட்ரென்த் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பது இந்த ரேஞ்சில் வச்சு மறுபடியும் நம்ம என்ன பண்றோம், அது மேலே வந்து ஒரு தடவை ஸ்மச்சிங் பண்றோம், சைனிங் கொடுக்குறோம். ஓகேங்களா? இது வந்து ஒரு சைனிங் தான். ஆஹ் கடைசியா வந்து நம்ம சைனிங் கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்ப டீசெலக்ட் பண்ணி காட்டுறோம் பாருங்க. அந்த சுருக்கம் வந்து எந்த அளவுக்கு நம்ம ஸ்மச் பண்ணிருக்கணும் உங்களுக்கே தெரியும் பாருங்க. தெரியுதுங்களா? இப்ப இங்க இருக்கிற இடம் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து நம்ம வந்து தனியா விட்டது. இப்ப இந்த இடத்துலயே ஸ்மச் பண்ணி விட்டுட்டா, அந்த இடத்துல ஸ்மச் பண்ணி விட்டுட்டா, இப்ப இங்கெல்லாம் இருக்கு. இந்த இடத்தெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ண போறோம், அப்படியே வந்து பாத்தீங்கன்னா பொறுமையா இதோட ஸ்ட்ரென்த்தை வந்து ஒரு நாற்பது ரேஞ்சில் வச்சுட்டு பொறுமையா வந்து நம்ம என்ன பண்ற போறோம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா ஒன்னோட ஒன்னா ஸ்மச் பண்ணி விடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒன்னோட ஒன்னா ஸ்மச் பண்ணாதான் பார்க்க வந்து உங்களுக்கு எல்லாம் ஓகே கரெக்டா கரெக்டா இருக்கும். ஏன்னா அது தனி இது தனின்னு பண்ணக்கூடாது. ஸ்மச்சிங்ல எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருதோ அப்பதான் அவுட்புட் நல்லா வரும். இப்போ வந்து நான் என்ன பண்றேன், அதை மொத்தமா வந்து ஒன்னா ஜாயின் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இதே மாதிரிதான் அந்த சுருக்கத்துக்கான ஒரு ஸ்மச்சிங் இதுதான்.
ஓகேங்களா? அந்த சுருக்கம் பண்ணும்போது இந்த சுருக்கத்துக்கு நம்ம பண்ற ஸ்மச்சிங் இந்த இந்த ஸ்மச்சிங் தான். நெக்ஸ்ட் இப்போ உதட பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ உதட பார்க்கும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உதட வந்து நார்மலாவே எப்பயும் போல கட் பண்ணாம அப்படியே கலர் ஏற்றி ஸ்மச் பண்ணிடுவாங்க. நம்ம பண்றது பென் டூல போட்டு தான் கட் பண்ண பண்ணி போறோம். பென் டூல போட்டு கட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து நான் பென் டூல எடுத்துட்டு இது கீழே அந்த சேஃப் போகுது பாத்தீங்களா, அந்த சேஃப் வந்து நான் என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல்லா அழகா அந்த சேஃப் வந்து கீழே எங்க இறங்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அழகா வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு உள்ளேயே கரெக்டா அந்த பல்லை மட்டும் தனியா விட்டுட்டு மீதி இடத்தெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், கட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்ப இந்த இடத்த வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், அப்படியே லைட்டா வந்து இது பண்ணி விட்டுட்டு இப்ப கண்ட்ரோல் என்டர் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? கண்ட்ரோல் என்டர் கொடுத்துட்டு இப்ப நான் வந்து அந்த உதட வந்து ஸ்மச் பண்ண போறப்ப எனக்கு வந்து நேச்சுரலா இருக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் லைட்டா கலர் ஏத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேச்சுரேஷனுக்கு போயிட்டு கொஞ்சமா சேச்சுரேஷன்ல லைட்டா ரெட்டு கொடுத்துட்டு கொஞ்சமா வந்து ரோஸையும் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஸ்மச் பண்றதுக்காக. இப்போ அதே மாதிரி சாஃப்டான ப்ரஷ்ல போயிட்டு இது ஸ்மச் ஸ்மச் டூல்ல போயிட்டு ஒரு ஹார்டான ப்ரஷ்ஷை எடுத்துக்கணும். ஓகேங்களா? எப்பயுமே நான் பண்றது தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். உதடு இந்த வாயெல்லாம் பண்ணும்போது நான் வந்து ஹார்டான ப்ரஷ்ல தான் உதடு, கண்ணு, அந்த சுருக்கம், கழுத்து கீழே பண்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டான ப்ரஷ்ல தான் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சில இடத்துல அதை சைடிங் காமிக்கிறதுக்காக மட்டும் தான் சாஃப்டான ப்ரஷ் நான் எடுப்பேன். ஓகேங்களா? இப்ப இதை நான் பண்ணும்போது இதுக்கான செட்டிங்ஸ் நாற்பது வச்சுட்டு நான் என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் வந்து கீழே இருக்கிற அந்த ஹைலைட்டு இது எல்லாத்தையும் தனித்தனியா நம்ம காமிச்சுட்டு வரணும். அப்பதான் நேச்சுரலா உதடு மாதிரி தெரியும். இப்ப இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கீழே எல்லாம் லைட்டிங் லைட்டா கொஞ்சம் உதட்டுல அடிக்கும். இதெல்லாம் வந்து அப்படியே விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் அப்படியே மொத்தமாவே நீங்க சேமா வந்து ஸ்மச் பண்ணிட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த உதடை வந்து பாத்தீங்கன்னா சும்மா நார்மலா ஒரு குத்து மதிப்பா அந்த உதடை அழகா கொஞ்சம் பண்ணா போதும். இப்ப இந்த அளவுக்கு பண்ணதுக்கு அப்புறம் உடனே வந்து கீழே நீங்க ஆப்போசிட்ல பண்ணும்போதும் கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆகி கொடுத்துட்டு இங்க கீழே இருக்கிற கலர்லாம் ஒன்னா என்ன பண்றீங்கன்னா இது கூட வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஓகேங்களா? இங்க இருக்கிற பல்லெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான். இந்த பல்லெல்லாம் அழகா வந்து நம்ம ஸ்மச் பண்ணி ஸ்மச் பண்ணி கரெக்டா அந்த சேஃப், அதாவது பல்லு கொஞ்சம் பெருசாகாம கரெக்டா சின்னதாகவும் இல்லாம கரெக்டா அந்த நேச்சுரலா அவங்க ஃபேஸ்ல எப்படி இருந்துச்சோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கரெக்டா வந்து அந்த ஸ்மச்சிங்கையும் கொடுக்கணும். பென் டூல் போட்டும் கொடுக்கலாம், தப்பு இல்லை. அந்த பல்லு வரும்போதெல்லாம் கரெக்டா உங்களுக்கு சில சில பேருக்கு வந்து கரெக்டா அந்த சேஃப்க்கு ஏற்ற மாதிரி ஸ்மச் பண்ண தெரியாது. அப்படின்றவங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா பென் டூல்ல ஃபர்ஸ்ட் அந்த கல்ல பல்லெல்லாம் வந்து கட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ஸ்மச் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படியே பண்ணிக்கலாம்.
ஆஹ் ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கிற இடத்தெல்லாம் வந்து நான் அதே மாதிரியே ஸ்மச் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஸ்மச் பண்ணிட்டு இப்போ செலக்ட்ல போய் டீசெலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த உதடு மட்டுமே உங்களுக்கு வந்து ஸ்மச் பண்ணது நல்லாவே தெரியும். இந்த மாதிரி ஸ்மச் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நேச்சுரலே வரும். இப்ப நம்ம ஒர்க் பண்ணியிருந்தோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது அதோட அவுட்புட் பார்க்கும்போது நீங்க அந்த கலர் கரெக்ஷன் இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த உதட்டுல பாக்குறப்ப உங்களுக்கு வந்து நீங்க இப்ப என்ன கலர் கொடுத்தீங்களோ அதே தான் இருக்கும். நம்ம அதுலதான் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கலர் வந்து இந்த ரோஸ் கலர் இதெல்லாம் வந்து நம்ம அப்ளை பண்ணி விடுவோம். ஓகேங்களா? இதுல நம்ம எப்படி கொடுத்துருக்கோமோ இதே கலர் தான் உங்களுக்கு நம்ம வந்து அப்படியே அப்ளை பண்ணி விடுறது. இதுல உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நல்லாவே புரியும் நினைக்கிறேன். இப்ப இந்த இடம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இதுல நான் உங்களுக்கு அவுட்புட்லயே ஒரு தடவை நான் சொல்லிடுறேன். இப்ப இந்த மூக்கு இருக்கு, இந்த மூக்கு கிட்ட நம்ம சைனிங் பண்ணும்போது நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணேன், இந்த இடம் வந்து அழகா பண்ணா. இப்ப இந்த இடம் ஃபுல்லா உங்களுக்கு பார்க்கும்போது என்ன ஆகும்னா ஒரே பிளைனா இருக்கும் ஸ்மச்சிங்கா. அதுவே ஆப்போசிட்டுக்கு இந்த ஒரு சுருக்கம் வரும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு சுருக்கம் வரும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு தனியா ஒரு சுருக்கத்தை காட்டுது, இந்த இடத்துட்ட கொஞ்சம் தனியா வெள்ளையா இருக்கு. ஓகேங்களா? இதுல இன்னொரு டீட்டெயிலான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கீழே கூட ஒரு சுருக்கம் இருக்கும். அதாவது கீழே கூட ஒரு ஹைலைட்டு ஒரு டார்க் ஒரு இது இருக்கும், ஒரு ஷேடாவா இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் நான் எதுக்காக வைக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இமேஜோட அந்த மூக்கு வந்து பாத்தீங்கன்னா நேச்சுரலா தெரியணும். இப்ப உள்ள அந்த மடிஞ்சு போறது சேஃப்லாம் சொன்னோம் பாத்தீங்களா. இப்ப இந்த இடம் பாருங்களேன், அப்படியே ஒரே டார்க்கா இருக்குங்களா. அதே மாதிரி இங்க இடத்துக்கு கொஞ்சம் டார்க்கா வச்சிருக்கேன், ஷேடா வச்சிருக்கேன். இந்த மாதிரிலாம் நம்ம ஒவ்வொரு இடத்துக்கிட்டையும் ஷேடா வச்சு அதை ஒர்க் பண்ணும் போதுதான் அதோட ஃபீல், அந்த அதோட ஒரு அவுட்புட்டை நேச்சுரலா எடுக்க முடியும் நம்மளால. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உதட்டெல்லாம் ஸ்மச் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு மேலதான் வந்து நீங்க காதுக்கு போகணும். ஓகேங்களா? காது இது எல்லாமே அப்படியே ஒன்னா நேச்சுரலா நம்ம எப்பயும் போல பண்றதுதான். இப்ப இதே மாதிரி இந்த சுருக்கத்தையும் பாத்திரலாம். இந்த சுருக்கத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி பென் டூல போட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு கண்ட்ரோல் என்டர் கொடுத்துக்கிறேன். என்டர் கொடுத்துட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன பண்றேன், கொஞ்சம் எனக்கு அந்த இடத்துல கலர் வேணும்னா இந்த பேர்ன் டூல்ல கொஞ்சம் நான் கலர் வந்து அப்ளை பண்ணிட்டு ஹார்டான ப்ரஷ்ல நான் என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் வந்து அந்த சேஃப் வந்து நான் தனியா காமிச்சுக்கிறேன். ஓகேங்களா? எல்லா ஒர்க்குக்குமே இந்த மாதிரி தாங்க. ஓகேங்களா? எல்லா ஒர்க்குக்குமே நீங்க ஃபர்ஸ்ட் அந்த சேஃபை ஹார்டான ப்ரஷ்ல காமிச்சிட்டு அதுக்கு மேல ஒரு சாஃப்டான ப்ரஷ்ஷை எடுத்து நீங்க வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ கொடுத்துட்டு நான் என்ன பண்றேன், கீழே இருக்கிற இந்த ஒயிட் கலர்லாம் வந்து நான் என்ன பண்றேன், இது கூட வந்து மேட்சிங்கா தள்ளி விட்டுக்கிறேன் மேல. ஓகேங்களா? எனக்கு அந்த ஷேப் வந்து தனியா தெரியணும். நான் கட் பண்ணி ஒர்க் பண்ண அந்த ஸ்பேஸ் வந்து எனக்கு வந்து தனியா தெரியணும். இப்போ நான் என்ன பண்றேன், டீசெலக்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? டீசெலக்ட் பண்ணிட்டு இப்போ இமேஜில் போய் அட்ஜஸ்ட்மெண்ட்ல சாரி இது ப்ரஷ் டூல்ல போயிட்டு சாஃப்டான ப்ரஷ் எடுத்துட்டு ஸ்பேசிங் ஆஃப் பண்ணிட்டு இதோட செட்டிங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு முப்பது வச்சுட்டு கண்ட்ரோல் என்ட்ரு கொடுத்துட்டு இப்போ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மச்சிங்லாம் அப்படியே பொறுமையாக சைனிங் பண்ணி விடுறது தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வரைக்குமே ஒரு ஸ்மச்சிங்ன்றது அந்த ப்ரெஷரை புரிஞ்சிக்காம அந்த ஒரு ஸ்ட்ரென்த்தை வச்சு எவ்வளோ வச்சு நம்ம ஒர்க் பண்றது தெரியாம இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஸ்மச்சிங் ரொம்பவுமே கஷ்டமா தான் இருக்கும். அதோட பேசிக் வந்து உங்களுக்கு எப்போ தெரியுதோ அப்பதான் உங்களுக்கு அதோட ஒரு ஐடியாவே கிடைக்கும். ஓகேங்களா? ப்ரெஷர் தாங்க முக்கியம் நமக்கு. எந்த அளவுக்கு நீங்க அழுத்தி ஸ்மச் பண்ணாலும் பொறுமையா ஸ்மச் பண்ணாலும் ஹேர் போடும்போது கரெக்டா ஒரு அழுத்தி ஹேர் போடாம பொறுமையா ஹேர் போட்டாலும் அதோட இது வந்து கொஞ்சம் கரெக்டா வரணும். அது வர வரைக்கும் அது ஓரளவுக்கு நீங்க அந்த அவுட்புட்டை புடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் புதுசு புதுசா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா இருக்கும். இப்ப இந்த கன்னத்தையும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்ப இந்த மூக்கை நம்ம பார்த்தோம், அதே மாதிரியே இந்த கன்னத்தையும் இப்படி பார்த்துட்டோம், இந்த கண்ணையும் பார்த்துட்டோம், உதடையும் பார்த்தோம். ஓகேங்களா? இதுல என்ன உங்களுக்கு முக்கியமா இருக்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணு, ரெண்டாவது அந்த தாடி. ஓகேங்களா? நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டுட்டு இருந்தது, ப்ரோ அந்த தாடியெல்லாம் எப்படி நீங்க ஸ்மச் பண்றீங்க அப்படின்ட்டு தான். இந்த தாடியை ஸ்மச் பண்றதுக்குன்னு உங்களுக்கு இது ஃபுல்லா கண்டினியூ வர்றதுதான். அந்த தாடியில எல்லாம் வந்து நம்ம பென் டூல போட்டு கட் பண்ணி அதை நேச்சுரலா நம்ம கொடுத்து ஒரு தாடிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு லேயர் போட்டே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஒரு தா தாடி ஸ்மச் பண்றதுக்கு, அது மேல ஹேர் போறதுக்கு பிளாக் கலர் ஹேர், அப்புறம் ஒயிட் கலர் ஹேர்னு ஒரு மூணு லேயர்லாம் நம்ம அந்த ஒர்க்கை பண்றோம். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு வேலை ஒண்ணு இருக்கும். அது பார்க்க சாதாரணமா இப்போ தாடி மட்டும் தான் சிம்பிளா ஸ்மச் பண்ணி விட்டு போயிடலாம்னு இல்லை, அதை உட்காந்து நம்ம திருத்தமா பண்ணோம்னா அவுட்புட் நல்லா கொடுக்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம ஸ்மச்சிங் மட்டுமே இவ்வளவு விஷயம் பார்த்துருக்கோம். இந்த நெத்தியை பார்த்துருக்கோம், ஆஹ் மூக்கு, கண்ணம், அந்த வாய், உதடு எல்லாம் கழுத்து வரைக்குமே நம்ம அந்த ஸ்மச்சிங் மட்டுமே இவ்வளவு தூரம் பார்த்துருக்கோம். இதுல ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு சிம்பிளா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த மூக்கு கண்ணை மட்டும் தான் உங்களுக்கு ஸ்மச் பண்ணி காமிச்சிருக்கோம். இது எதுக்காக நம்ம உங்களுக்கு இதுக்குன்னு தனியா நான் ஒரு வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஸ்மச் பண்ணும்போது என்னதான் நம்ம வீடியோல உங்களுக்கு பார்க்கும்போது கரெக்டா இருந்தாலும் அதை நீங்க தனியா ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஃபினிஷிங்கே வராத மாதிரி தான் ஒரு ஃபீல்ல இருக்கும். அது வந்து எல்லாரோட எல்லாரோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தா இருக்கு. நீங்க ரெகுலரா கண்டினியூவா வந்து நீங்க வந்து ஸ்மச் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஸ்மச்சிங்க்கு மட்டும் தனியா வந்து நீங்க கேப் எடுத்து அதை ஃபுல்லா வந்து ஸ்மச்சிங் கத்துக்கிட்டு அதுக்கு மேல நீங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். அவுட்புட் நல்லா வரும். ஸோ இந்த வீடியோ பார்ட் டூல இவ்வளவுதான் நம்மளால சொல்ல முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்ட் த்ரீல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐ பார்ட்டையும் அந்த தாடி ஸ்மச் பண்றது ரெண்டுமே அந்த ஒரே வீடியோல வந்துடும். பார்ட் த்ரீல வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பார்த்து உங்களோட சப்போர்ட்டை கொடுக்குறீங்க. இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்மளோட இந்த டிஜிட்டல் ஃபீல்டில் இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்ட் த்ரீல பார்க்கலாம். Thank you.